Krishnagiri அருகே சிறுமிக்கு கட்டாய திருமணம் செய்து வைக்கப்பட்ட விவகாரத்தில் சிறுமியின் தாய் உள்ளிட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே உள்ள மலை கிராமத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமிக்கு படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கட்டாய திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. திருமணத்தில் விருப்பம் இல்லாததால் வீட்டை விட்டு வெளியேறிய சிறுமியை உறவினர்கள் வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு கணவர் வீட்டுக்கு கொண்டு சென்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ಕಳಿಸ್ತೀನಿ ನನಗೆ ಅಂದ್ರೆ ಏನಂತ ಅಂತ ಕೆಲಸ ಕೊಡ್ತಾರ.
இது தொடர்பாக சிறுமியின் தாய் நாகம்மா, சிறுமியை கட்டாய திருமணம் செய்த மாதேஷ், அவரது சகோதரர் மல்லேஷ், தங்கை முனியம்மாள் ஆகிய 4 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.